இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் வன்னிக்கோனேந்தல், ஊத்துமலை போகிற ரோடு பக்கம், ஏறக்குறைய பத்து ஏக்கர் இடம். போர்வெல் வந்து அதிகப்படி ஆயிரம் அடி ஆழம் வரைக்கும் போர்வெல் போட்டிருக்காங்க. கணக்கில்லாத டெஸ்ட் போர்வெல், அப்படி தானே?
ஆமாம்.
ஒரு கிணறு வெட்டியிருக்காங்க. இந்த ஏரியாவுடைய பொதுவான ஜியாலஜி, அதாவது புவி பாறை அமைப்புங்கிறது வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கக்கூடிய கண்டி ராக், அதாவது கிரானிட்டிக் நைசிக் ராக். இந்த ஏரியாவில் ஜென்ரலாக நாற்பது ஐம்பது அடி வரைக்கும் சிதைவு இருக்கும். அதுக்கு கீழே ஃபுல்லாக இம்பெர்வியஸ் ஹார்ட் ராக் தான்.
எது?
இந்த நம்ம நோக்கம் வந்து உள்ளது உள்ளபடி உணர்ந்து அதை மக்களுக்கு உணர வைத்து போர்வெல் போட வைக்கிறது தான் நம்மளுடைய ஒரே நோக்கம். நமக்கு வந்து தேவை இருக்கலாம், இத்தனை போர்வெல் போடணும், இத்தனை இன்ச்சு தண்ணி வேணும், நிறைய தண்ணி வரணும்னு எல்லாருக்கும் அது ஆசை இருக்கும். ஆனால் அந்த ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு தகுதி இருக்கும். அந்த தகுதியை முதல்ல நம்ம வந்து உணரணும். அது உணர்றதுக்கு இந்த மாதிரி விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வால் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். நிலத்தடி நீர் வளம் இருக்கா இல்லையா, இந்த ஏரியாவினுடைய பொதுவான மழைப்பொழிவு என்ன, ரீசார்ஜிங் எஃபெக்ட் என்ன, பாறை சிதைவு வெடிப்பு பிளவு இருக்கா, கோடை இந்த ஏரியாவை பொறுத்தவரை கோடை காலங்கிறது ஆகஸ்ட்டு செப்டம்பர் அக்டோபருடைய ஃபஸ்ட்டு ரெண்டு வாரம் வரைக்கும் மிக கடுமையான கோடை. அந்த நேரத்தில் த நில நிலத்தடி நீர் வளம் இருக்கா இல்லையாங்கிறத விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வால் அதை மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். நம்ம தேவை இருக்குது அப்படிங்கிறதுக்காக போர்வெல் போட்டுகிட்டே இருந்தால் அதுக்கு முடிவே கிடையாது. இவங்க இது வரைக்கும் பெரிய அளவில் விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு பண்ணது கிடையாது. இதுதான் முதல் முறை. இன்றைக்கி அவங்களுக்கு இந்த நிலத்தினுடைய தகுதி என்னங்கிறது இன்றைக்கி தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. நெ நிலத்தடி பாறையமைப்பு எப்படி இருக்குது, நிலத்தடி நீர் வளம் எங்கே அதிகமாக இருக்குங்கிறது இன்றைக்குள்ளே அவங்களுக்கு தெரிய வந்துடும். இது முதல் ஸ்கேனு. பைப்லைன் எல்லா பக்கமும் பைப்லைன் கிடக்கு. அதனால் பைப்லைன் இல்லாத இடமா பார்த்து நான் ஆய்வு பண்ணி தொடங்கியிருக்கேன். இது முதல் ஸ்கேனு. இந்த பக்கத்தில் பைப்லைன் எதுவும் இல்லை. பக்கத்தில் இங்கே ஒரு போர்வெல் கிடக்கு அங்கே தூரமாக. அதனுடைய பைப்லைனு இங்கே வடக்கு தெற்க போகுது. அதுக்கு கிழக்கு தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. தண்ணி இருக்கா இல்லையா, இந்த இடத்துல இருக்கா இல்லையாங்கிறது இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே தெரிஞ்சிடும். ஸோ முதல் ஸ்கேன் முடிஞ்சது. அது வந்து முப்பத்தி ரெண்டு மீட்ரு லென்த்து தான் வச்சோம். ஏன்னா அதுக்கு மேற்க பைப் லைன் இருந்ததுனால அதுக்கு கிழக்கு வச்சு ஸ்கேன் பண்ணோம். அது ஏறக்குறைய வடக்கு தெற்கு அவ்வளோ ஏரியாவுமே அதுக்கு கவர் ஆகிரும். இப்போ அந்த ரெண்டாவது ஸ்கேன் நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் கிடைக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே கவர் ஆயிரும்.
ஸோ ஒரு ஸ்கேன் கவரேஜுங்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த நாற்பது மீட்டர் லென்த்து தான் இங்கே, பட் கவரேஜ் இங்கே இது ஃபுல்லாகவே கவர் பண்ணிடும். இங்கே ஏறக்குறைய நாற்பது மீட்ரு, இங்கிட்டு ஏறக்குறைய நாற்பது மீட்ரு. இந்த இதில் தண்ணி இருந்தால் மட்டும் இதை விட பெட்டராக இருக்கான்னு இதே சரத்தில் திரும்ப ரிப்பீட் பண்ணலாமே ஒழிய, இங்கே தண்ணி இல்லாத பட்சத்தில் நம்ம மூவ் பண்ணி போயிட்டே இருக்கலாம் மேற்கு நோக்கி. இங்கே கிணறு ஒரு அறுபது அடி ஆழ கிணறு, அதில் வெட்டி குவிக்கப்பட்ட கல் அது. இதுக்கு நேரம் தான் கிணறு இருக்கா?
இந்தா இருக்குல்ல
ஆ சரி, அது அடுத்த ஸ்கேனில் வரும். இது வரைக்கும் அதில் ஒரு ஆயிரம் அடி ஆழ போர்வெல். அந்த போர்வெல்லுடைய ரிசல்ட்டு இந்த ஸ்கேனில் தெரியும். இது மூணாவது ஸ்கேன் மேற்கு நோக்கி. இது முப்பத்தி ரெண்டு மீட்டர் தான் வச்சுருக்கோம். ஏன்னா அந்த பின்னாடி பைப் லைன் கிடக்கு.
பைப் லைன் வந்து இந்தா இது வரைக்கும் வைக்கலாம்.
இது வந்து வடக்கு தெற்கு பைப் லைன். இதை கிராஸ் பண்ணாதனால அதை ஒட்டி போகக்கூடாது. அதனால் பைப் லைன் கிடக்கிறதுனால நம்ம கொஞ்சம் தள்ளி ஒரு ரெண்டு மீட்டர் தள்ளி வச்சுருக்கோம் கிழக்க. இப்போ இவங்களுடைய கிணறு இந்த சரத்தில் தான் இருக்குது. இந்த ஸ்கேனில் அந்த கிணத்துடைய தன்மை என்னென்னு தெரிஞ்சிடும். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து நாற்பது அடியிலேருந்து அதிகப்படி எண்பது அடிக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு வாட்டர் பாடி. அதே சரத்தில் தான் அவங்க ஆயிரம் அடி ஆழம் போர் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு அதில் நூறு அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம் வந்திருக்கு. அந்த ஈரப்பதத்தில் தான் இப்போ கம்ப்ரஸர் ஓடுது. இவங்க கிணத்துலையும் சைடு போர் கிழக்கு நோக்கி போட்டதில் அதில் தான் அவங்களுக்கு அந்த நீரோட்டம் கிடைக்கி, கொஞ்சம் சுமாரான ஒரு தண்ணி. இப்போ கரெக்டாக அதே பாயிண்டில் அவங்க கிணறு அடிச்சிருந்தால் அவங்க சைடு போர் போட்டுக்க வேண்டாம், கிணறு இந்த போர் போட்டுக்க வேண்டாம். ஸோ நூறு அடி கூட இப்போ போட தகுதி இல்லாத ஒரு இடத்துல ஆயிரம் அடி ஆழத்துக்கு அங்கே போர்வெல் போட்டிருக்காங்க. இப்போ இந்த மூணு ஸ்கேனில் இவ்வளோ இடமும் கவர் ஆகிடுது. இது மொத்தம் எத்தனை ஏக்கர் இடமா? இந்த இடம் மட்டும் இவ்வளோ இது இந்த இடம் ஃபுல்லாகவே ஒரு அஞ்சு ஏக்கர் வருமா?
இந்த இடம் மட்டும் அஞ்சு ஏக்கர்.
மூணு ஸ்கேனில் இந்த அஞ்சு ஏக்கரும் கவர் ஆகுது. முதல் ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கல. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு சுமாரான ஒரு வாட்டர் பாடி. அது நாற்பது அடியிலேருந்து அதிகப்படி எண்பது அடிக்குள்ளே ஒரு ஈரம் ஈரக்கசிவு மட்டும் வரும். இது மேற்கு நோக்கி நாலாவது ஸ்கேன். இது நாற்பத்தி ஒரு மீட்டரோட ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா பின்னாடி ஒரு பைப் லைன் போகுது வடக்கு தெற்க. இங்கே தெற்க ஒரு நாற்பது அடிக்கு தெற்க ஒரு கிழக்கு மேற்க ஒரு பைப் லைன் நடக்கு. இங்கே வடக்கும் ஒரு பைப் லைன் நடக்கு.
எனக்கு இதில் ரெண்டு புடுங்க வெட்டினீங்களா?
இப்போ மூணாவது ஸ்கேனில் அடையாளம் வைக்கல. இது நாலாவது ஸ்கேனு முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது.
இது மேற்கு நோக்கி ஐந்தாவது ஸ்கேன். நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த் வச்சுருக்கோம். நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட்டு கிடைக்கும். முந்நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நாலாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதுவும் நூறு அடிக்குள்ளே உள்ள ஊற்று தான். ஐம்பது அடியிலேருந்து அதிகப்படி எண்பது அடி அல்லது நூறு அடிக்குள்ளே வரக்கூடிய ஒரு சுமாரான ஒரு ஊற்று. இந்த ஏரியாவினுடைய பாறை அமைப்பு, அதாவது நிலத்தடி நீரோட்டங்கிறது வடக்கு முப்பது டிகிரி மேற்கு அப்படிங்கிற கோணத்தில் இருக்கும். அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கோம். இது மேற்கு நோக்கி ஐந்தாவது ஸ்கேன். ஸோ இது வரைக்கும் பார்த்ததில் டீப்பராக எதுவுமே பாயிண்ட்டு அமையலை. ரெண்டு பாயிண்ட்டு ரெண்டு பாயிண்ட்டுமே நூறு அடிக்குள்ளே உள்ள சுமாரான கசிவு தண்ணி தான். இந்த அஞ்சாவது ஸ்கேனில் பாயிண்ட்டு தான் அமையலை. ஒரு அறுபது அடி கம்ப்ளீட்டாக அது கீழே ஃபுல்லாக ம சிதைவற்ற க வெடிப்பு இல்லாத கருங்கல் பாறை அந்த ஏரியா ஃபுல்லாகவே.
ம் ஆ, அவர் பூரா அந்த மரங்களை போட்டார்.
இது ஆறாவது ஸ்கேனு. இடத்தினுடைய வடக்கு பா பார்டருக்கு வந்தாச்சு. இது மேற்க இருந்து நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். முந்நூற்றி ஐம்பது மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே ஊத்து மலை, அந்த மலை எப்படி இருக்கோ அதே தான் இங்கே சரம். அந்த ஊத்து மலை வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போகும். அந்த ஊத்து மலைங்கிறது குவார்ட்சைட் சீனிக்கல் பாறை. ஊத்து மலையுடைய ரெண்டு சைடுமே கிரானைட்டிக் நைசிக் ராக், அதாவது கண்டி ராக். மிக கடினமான பாறை அமைப்பு. அது நாற்பது அடி ஐம்பது அடி பொதுவாக இலக்கமான பாறையாக இருக்கும். அது கீழே ஃபுல்லாக வெடிப்பு முறிவு பிளவு எதுவுமே இல்லாமல் கருங்கல் கடின பாறையாக இருக்கும்.
இல்லை, தண்ணி வரப்புதல் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இருக்காது அப்போ இங்கே.
எப்படி?
இல்லை.
இது ஏற்கனவே பார்த்த ஆறு ஸ்கேன் பார்த்த இடத்துலேருந்து ஒரு ஏறக்குறைய முக்கால் கிலோமீட்டர் தெற்கு உள்ள ஒரு பகுதி, தனியாக துண்டு நிலம். இது இயற்கையான தரை, பைப்லைனோ போரோ எதுவும் போடல. உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு கிடைக்கும். இது ஏறக்குறைய தேரி மணல் மாதிரி இருக்குது. மணல் சேண்டி சாயில், இது மணல் அதிகமாக இருக்குது. அதான் ஊத்துமலை. அந்த ஊத்துமலை என்ன டைரக்ஷனில் நடக்கோ அதான் இந்த ஏரியாவினுடைய நிலத்தடி பாறையமைப்பு, நிலத்தடி நீரோட்டம். ஜஸ்ட் அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணுறோம். இங்கே வடமேற்கு தென்கிழக்கில் நீரோட்டம் இருக்குது. அதனால் தென்மேற்குலேருந்து வடகிழக்கு நோக்கி இந்த இடத்துல முதல் ஸ்கேனு. மொத்தத்தில் இது ஏழாவது ஸ்கேனு. முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதில் வர்ற ரிசல்ட்டை அப்படியே நம்பலாம்.
இது இந்த இடத்துல இது ரெண்டாவது ஸ்கேன். வடகிழக்கு மூலையிலேருந்து நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட்டு கிடைக்கும். முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மொத்தத்தில் இது எட்டாவது ஸ்கேனு. இந்த இடத்துல பார்த்த முதல் ஸ்கேன், அதாவது ஏழாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம். அது ஐம்பது டு எழுபது அடிக்குள்ளே ஒரு ஈரம், ஈரப்பாசை. ஆழமாக போர்வெல் போட தகுதி கிடையாது அந்த இடத்துக்கு. இதில் ஏதோ இது கம்பா தேங்காயா ஏதோ ஒரு அடையாளம் வச்சுருக்காங்க.
மண் குவியலும்.
மண் அதனுடைய ரிசல்ட் என்னங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரி வடகிழக்கு மூலையில் தான் கொடுப்பாங்க.
ம்.
அது நீங்களே வடகிழக்கு மூலையில் போகிற போட்ட வேண்டியது தானே. இது வடகிழக்கு மூலை, இதுதான் ஈசானிய மூலைங்கிறது உங்களுக்கு தெரியாதா என்ன?
ஆமாம், அதான் ஈசான மூலங்கிறது.
உங்களுக்கு தெரியுமில்ல, அதிலே போட்டுருங்க. இது இது வேறு ஒரு துண்டு நிலம். இதுவும் வடக்கு தெற்கு தான் லென்த்தியாக கிடக்கு. இதில் ஒன்பதாவது ஸ்கேன். இது நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட்டுக்கு இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது.
வராத இடத்துக்குள்ளேயுமே கிணறு
அந்த இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு துண்டு நிலத்துலையும், அதாவது ஏழாவது ஸ்கேன் எட்டாவது ஸ்கேன் ரெண்டுலேயுமே ஆழமாக போர்வெல் போட தகுதி இல்லாத இடமா இருக்குது.
வராத இடத்துக்குள்ளேயும் தான்.
பாயிண்ட்டு தான் அமையலை. இது மூணாவது துண்டு நிலத்தில் இது ரெண்டாவது ஸ்கேனு. மொத்தத்தில் இது பத்தாவது ஸ்கேன். வடகிழக்குலேருந்து நாற்பது மீட்டருக்கு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு முப்பத்தி ஏழு மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே இந்த துண்டு நிலத்தில் பார்த்த ஒன்பதாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது டீப்பராக ஐநூற்றம்பது அடிக்குள்ளே ஒரு சுமாரான, ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பாறை வெடிப்பு காணப்படுது. கம்ப்ரஸருக்கு பயன்படும். இது பதினோராவது ஸ்கேன் நடக்கு. இது முப்பது மீட்டர் டிஸ்டன்ஸாக வச்சுருக்கோம். இடம் இதோட முடியுது. இது முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு நடக்கு. இங்கே பத்தாவது ஸ்கேனில் வடகிழக்கு மூலையில் ஒரு வாட்டர் பாடி மேலேயே காமிச்சது ஐம்பது அடிக்குள்ளே. நல்ல டார்க் ப்ளூ. பக்கத்து தோட்டத்தில் உள்ள தண்ணி தொட்டி அதுக்கு பேரலாக கரெக்டாக இருக்குது.
இப்போ இந்த இடத்துல இப்போ நம்ம கரெக்டாக கிழக்கு மேற்க பண்ணுறோம். இங்கே வடக்கே எதுவுமே டிஸ்டர்பன்ஸ் இல்லை, பைப் லைனாக எதுவுமே கிடையாது, இந்த பக்கமும் எதுவும் கிடையாது. இது உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டு வரும். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் வைக்கலை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, மேலே சுமாரான ஒரு வாட்டர் பாடி, இதில் தான் போர்வெல் இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் வைக்கலை. இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு சுமாரான ஒரு அடையாளம் மேல் ஊற்று. இது ஐந்தாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் வைக்கலை. ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு அருமையான ரிப்போர்ட்டு வந்திருக்கு. இது வேறு ஒரு இடம். ஏழாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, மேல் ஊற்று மட்டும் கிணறுக்கு ஓடும். இது எட்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது மேல் ஊற்று தான் கிணறுக்கு ஓடக்கூடியது. இது அடையாளம் வைக்கலை. இது மேல் ஊற்று, இரநூறு அடிக்குள்ள ஒரு ஊற்று காமிக்கி, இதுவும் மேல் ஊற்று தான், கிணறுக்கு ஓடும். மொத்தத்தில் இந்த ஏரியாவை அனலைஸ் பண்ணி பார்த்ததில் பதினோரு ஸ்கேன் முடிவில் சொல்ல வர்றது அந்த ரிப்போர்ட்டு என்னென்ன சொல்லுதுன்னா, ஐம்பது டு எழுபது அடிக்குள்ளே ஏதோ ஒரு வாட்டர் பாடி இருக்குது, சுமாரான வாட்டர் பாடி. அதுக்கு கீழே ஃபுல்லாக முறிவற்ற கருங் கடினப்பாறை.